ஆ இதில் வந்து சார்ஜிங் போட்டும் வச்சிருக்கேன் பாருங்க.
இதில் இல்லை, கிறிஸ்மஸ் டைம் தானே இப்போ டிசம்பர் ஃபுல்லாக ஆறு மணி ஆறு கணக்கெல்லாம் வெளிச்சமாக இருக்குது.
ம் மேற்கல்
சீரற்ற காரண காரணமாக நிறைய விஷயங்கள் ஸ்தம்பிச்சு போச்சு.
டவுனுக்கு வந்து நிற்கிறோம். டவுனுக்கு பாருங்க எவ்வளவு சனமாக இருக்குண்டு.
பெருசா இருக்குது.
பட்டுட்டு ஆனால் பாருங்க பொழுது பட்டும் இந்த டிராஃபிக் வந்து குறையிற மாதிரி இல்லை.
கிறிஸ்மஸ் நெருங்குறபடியா ஆஃபர்கள் அள்ளி குமிச்சு விட்டுருக்காங்க. எலக்ட்ரானிக் சாமான் மலிவா போகுது, உடுப்புகள் மலிவா போகுது, சாப்பாடை மட்டும் விலை குறைக்கிறாங்க இல்லையாப்பா.
வாங்க வாங்க வந்து அள்ளிட்டு போங்க.
சாப்பாடு பெட்ரோலையும் குறைச்சாலும் மணியா இருக்கும்.
கிறிஸ்மஸ் ஆஃபருக்கு பெட்ரோலை கொஞ்சம் ஆஃபரில் விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். என்ன
சாண்டா கிளாஸ் வந்து தர மாட்டாரா? மோகன்தாஸ் உங்களுக்கு ரிக்வெஸ்ட் விட்டு கொள்றாரு என்னன்னா, அந்த சாண்டா கிளாஸ்ட்ட வந்து நல்லபடியில கேட்க வேணாம். நம்ம கூட இந்த முறை ஒரு ஆறு தர கடத்த ரை கொண்டு போட்டுவான்.
பாருங்க கீல்ஸ் எல்லாம் ஓப்பன்ல இருக்கு.
போலீஸ்கார ஆடைக்கு காவலுக்கு போயிடணும்.
ரோட்ல போய் பார்த்து போகணும், எப்படி வந்து நிப்பின தெரியாது. நாட்டு ரோட்ல வந்து விட்டுட்டு.
ஆனா இப்ப கொஞ்சம் இந்த இந்த நேரங்கள்ல என்ன சொல்றது, இந்த டிராபிக் போலீஸை வச்சு கிளியர் பண்ற என்ன இது கூடவா இருக்கு, கவனிச்சிருக்கியா?
ம் ஏன்னா இப்போ நியூ இது வருதானே, நியூ இயரும் பிறகுது, அதோட கிறிஸ்மஸும் பிறகுதானே, கொஞ்சம் இனித்தான் இந்த கடையில எல்லாம் கொஞ்சம் அமர்க்கலமா இருக்கும்.
முந்தி வந்து ஓ நியூ இயரும் வருது இப்ப கொஞ்சம் ஓ யாழ்ப்பாணத்தின் மறு உருவத்தை இனி பார்ப்பீர்கள்.
நோ லிமிட் கடை திறக்க போயினா அதுவும் யாழ் மண்ணே வணக்கம். உங்கள் நோ லிமிட் விரைவில். வேலை நடந்து கொண்டிருக்கு பாருங்க. மேல ஒரு ஆள் வந்து பெயிண்ட் அடிச்சு கொண்டிருக்கார். நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போ இப்போ நார்மலாக ரெயின் போய் கொண்டு போய் வருதுன்னு சொல்கிறாங்களோ இல்லையோ.
நேற்று ஓட தொடங்கினாலும் கேள்விப்பட்டேன். நேற்று நேற்று அந்த இருபத்தி நாலாம் தேதி ஓடுதுன்னு கேள்விப்பட்டாங்க.
ஓ
சரியா, போய் பார்ப்போம்.
சரி, நான் போய் பார்ப்போம். ஸ்டேஷனுக்குள்ளே போக போகிறோம்.
இப்போ யாழ்ராணி ரெயின் மட்டும்தான் இங்கே ஓடிக்கொண்டிருக்கு. அதாவது அனுராதபுரம் வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்குது ரெயின். சரியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இப்போ இந்த ரெயின் வரும். சரி வாங்க பார்ப்போம் உள்ளே போய். கிறிஸ்மஸுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கணும். சரியாக அஞ்சு ஐம்பத்தாறு, இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்தில் வரும்.
இப்போ நாங்கள் வந்து நிற்கிற இடம் யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் நடந்த அந்த சீரற்ற காலநிலை காரணமாக நிறைய விஷயங்கள் ஸ்தம்பிச்சு போச்சு. அதில் ஒன்று அந்த போக்குவரத்து. என்னதான் பஸ் வந்து ஓரளவு வழமைக்கு திரும்பினாலும் புகையிரத போக்குவரத்து வந்து அவ்வளோக்கு வழமைக்கு திரும்பல. அப்போ நேற்று வந்து முதல் முதல் ஐ மீன் கன நாளைக்கு பிறகு இந்த இயற்கை அனர்த்தங்களுக்கு பிறகு ரெயின் ஒன்று வந்தது.
எத்தனையாம் தேதி நேற்று?
அது வந்து நேற்று இருபத்தொராம் தேதி வந்த இன்றைக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் இன்றைக்கு சரி என்ன ரெயின் என்று பார்க்க வந்த நேரம் யாழ் ராணி என்று சொல்லப்படுற ஒரு எக்ஸ்பிரஸ் வந்து அனுராதபுரத்துக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில வந்து ஓடுது.
இருபத்தோராம் தேதி வந்திருக்கு. அனுராதபுரத்துக்கும் கேகேஎஸுக்கும் போய் கொண்டிருக்குது.
ஆ சாரி கேகேஎஸ் வரைக்கும் வரும். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லா ஸ்டேஷன்லேயும் அந்த ரெயின் நின்று தான் வரும். இவ்வளோ காலம் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நாங்கள் ரெயின் போகிறதுக்காக ஒரு வெப்சைட் ஒன்று பார்க்கலாம். அதில் ரூட்டெல்லாம் பார்க்குறது எத்தனை மணிக்கு வலிக்கணுமெண்டு.
ஆனால் அந்த வெப்சைட் வேலை செய்யலை.
அந்த வெப்சைட் வந்து இப்போ தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சிருக்கேன். நம்ம இந்த ரெயின் ஷுவர் இல்லை தானே.
ம்
பட் யாழ் ராணி என்ற ரெயின் மட்டும் அனுராதபுரத்துலேருந்து வருகுதாம். டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல, ஒருக்கா பார்க்குறோம். சும்மா பாருங்க, நாங்கள் யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு காட்டுறோம் உங்களுக்கு ஒருக்கா.
எல்லா இடங்களையும் பார்ப்பீங்கள், எல்லாம் குப்பையெல்லாம் கண்ட பாட்டுக்கு போட்டிருக்கோம். ஆனால் இங்கே பாருங்க, யாழ்ப்பாணம் ரயில்வே ரயில்வே ஸ்டேஷனில் பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு தொ இது குப்பை தொட்டி வச்சிக்கணும். பாருங்க, தனியாக போத்தலுகள் மட்டும் போடுறதுக்கு ஒரு குப்பை தொட்டி ஒரு கூடு மாதிரி அடிச்சிருக்கணும். வேணா
ட்ரக்கில் குப்பை
பாருங்க, இந்த ட்ரக்குகளையும் குப்பையில் எல்லாமே க்ளீன் பண்ணி சுத்தமாக க்ளீனாக இருக்கும். பாருங்க, அங்கால வந்து ஒரு சின்ன குப்பை தொட்டி போட்டு வச்சுக்கணும். இது வந்து குப்பைகள் போடுறதுக்கு.
இதில் முக்கியம் இன்னொரு விஷயம் காட்டணும்.
அதில் முக்கியமாக ஒரு விஷயம் காட்ட போகிறார் படியன்.
என்னன்னா நான் வந்து எனக்கு பிடிச்சிருந்த விஷயம், நாங்கள் சில வேளை இந்த கிளாஸ் போயிட்டு வர சாரி யூனியால் வரைக்க முக்கியமாக தேவைப்படுற விஷயம் சார்ஜிங் போர்ட்.
ஆ இதில் வந்து சார்ஜிங் போட்டும் வச்சிருக்கணும் பாருங்க.
இங்கே வந்து சார்ஜிங் போர்ட் இருக்குது. இதில் இல்லை, நீங்கள் பார்க்க மேலே போட்டு இதில் ஆம்பியஸும் நீங்கள் ஆம்பியஸும் மாற்றிக்கொள்ளலாம்.
ஆ இங்கே பாருங்க, மேலே யூஎஸ்பி அடாப்டர் போட்டிருக்கணும்.
இதில் ஆம்பியஸ் மாற்றலாம்.
ஆ இதில் எம்பிஎஸ் அட்ஜஸ்ட்டும் பண்ணலாம்.
ஓ அங்கே மேலே சார்ஜிங் சர்வீஸ். நான் வந்து இதில் தேடி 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 நாங்களும் ஒரு இடம் இல்லை, பட் இங்கே இருக்குது யூஸ்ஃபுல்லாக. மற்ற ஸ்டேஷனில் இருக்கோ தெரியல, பட் நான் ஜெஃப்னால கண்டிருக்கேன்.
ஜெஃப்னால இருக்கோ
ஆனால் நிறைய பேர் சொல்கிறது தானே யாழ்ப்பாணம் ஸ்டேஷன் நீட் இல்லாத இதுன்னு, பட் நீட்டாக இருக்குது பாருங்க, நீட்டாக இருக்குது.
ஸ்டேஷன் நீட்டாக தான் இருக்குதோ.
இப்போ இலங்கையில் வந்து தொங்கலில் உள்ள ஸ்டேஷன்டா ஒன்று எங்கட கேகே ஸ்டேஷன், அதான் கடைசி.
கேகேஸோ
அதுக்கப்புறம் அங்கே ஸ்டேஷன் இல்லை.
கேகேஸா ஆரம்பம்.
இஞ்சல் மூணு ஓ முடிவும் ஆரம்பம் தான், முதலும் நீ முடிவும் நீ தான் கேகே.
ஆ
சரி
சரியாக வந்து டைம் வந்து ஆறு ரெண்டு ஆயிட்டு.
ஆறு ரெண்டு ம் ஆறு பன்னெண்டுக்கு வரும்னு சொன்னார்.
ஆறு பன்னெண்டுக்கு வருமா?
ஓ
சரி பார்ப்போம். இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு அண்டர் கிரவுண்டும் இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த அண்டர் கிரவுண்ட் இருக்குன்னு தெரியும்? டே உள்ளே இருட்டாக இருக்குடா.
என்ன இருட்டா இருக்குது.
லைட்டை போடுவோம். ஏன் லைட் போடல தான்? நான் தான் இந்த அண்டர் கிரவுண்டே பார்க்குறேன்.
இது மேலாவரையும் சுரங்கப்பாதை.
ம் இதுக்கு மேலால் ட்ரெயின் போகும் என்ன?
என்ன தப்பா இருக்குண்ணா. பார்த்தீங்கன்னா வடிவா அந்த பணம் எழுதிக்கிறேன்.
ம் இல்லை படம் இல்லை அங்கே இருக்கிறேன் கலர்ஃபுல்லாக.
ஆ என்ன
நான் இங்கே நடக்காங்க அந்த எங்கட ரிஃப்ளெக்ட் பண்ணுது சவுண்டு வந்து எக்கோ பண்ணுது.
இப்போ
டைம் டேபிள் போடுற போட் ஒன்று இருக்குது. ஆனால் டைம் டேபிள் ஒன்று போடல இன்னும். பாருங்க அதுக்கு பக்கத்தில் பாருங்க ஒரு குட்டி மணிக்கூடு ஒன்று ஓடிக்கொண்டு இருக்குது. டைமும் சரியாக தான் ஓடிக்கொண்டு இருக்கு. ஆறு பதினஞ்சு ஆக போகுது.
நீங்கள் இன்னொன்று கேகேஎஸ் கேகேஎஸ் போனீங்கன்னு ஒரு விஷயம் பார்க்கலாம். கேகேஎஸ் போனீங்கன்னா ரெயின் திரும்புறதுக்கு ஒரு பெரிய கிணறு மாதிரி ஒரு செட்டப் பண்ணுவோம்.
ஓ அதை டேர்ன் பண்ணி விடும். பட்டியை மட்டும் தான், ஒரு பட்டியை மட்டும் தான் டேர்ன் பண்ணி, அந்த இன்ஜினை மட்டும் டேர்ன் பண்ணி விடுமா?
ஓ கேகேஎஸ் ஆ பட்டினா அந்த என்ஜினை என்ஜினை திருப்பி விடுவோம். அப்படி இந்த அப்படி இப்போ நின்று அப்படியே திருப்பி என்ஜினை சுக்கு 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 அடுத்த ஆகும்.
ம் இன்னும் ட்ரெயினை காண இல்லை. வருமா?
வருமா இருட்டுது வருமா?
இருட்டுது.
அண்ணோ மைண்ட் ப்ளோவிங் தான்.
நாங்கள் திருப்பி மேலால் ஏறி திரும்புவோம். இப்போ நாங்கள் அண்டர் கிரவுண்டால் போனாங்கள். இப்போ நாங்கள் மாடி படிக்கட்டு ஏறி மேலால் இறங்குவோம். இங்கேருந்து பார்க்க பாருங்க, அங்கால ரோட்டு தெரியுது, வீடு தெரியுது.
யார் அடுத்த பாத்ரூம் பக்கம் அடிக்க அவ்வளோதான்.
சரி நாங்கள் இறங்குவோம்.
யாழ்ப்பாணத்தில் தான் எப்படி பார்த்தல.
பைக் திறப்ப மறக்கிறீர். ரெயின் வந்து கொண்டிருக்கு பாருங்க. அங்கே பாருங்க பவர் ஆறு வெளிச்சம் ஒன்று தெரியுது பாருங்க. ஆறு பதினஞ்சுக்கு வர மாட்டேன் வேலி. இப்போ ஆறு இருபது, சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் இருக்குது.
நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று நாலு கிழமை எப்படி ரெயின் ஓடுது போல. என்ன
மூன்று நாலு கிழமை இல்லை, மழைக்கு வந்த இதுக்கே நின்றுட்டுது.
அதான்
சரியான பவர் ஆகுது லைட்டு, வெளிச்சம் கண்ணு கவுத்துது.
யாருங்க ஏறுமாலோ மக்களே போர்வாணி மக்கள்.
என்ன வெளிச்சம் இது, சரியான பவராக இருக்குது.
இதுக்கு என்ன பேருன்னா யாழ் ராணி.
யாழ் ராணி ரெயினோ
வருக இளவரசி.
இதான் கூட யாழ்ப்பாணத்தில் ஓடி திரியிற ட்ரெயின்.
இதுக்கு தான் போய் வருக இளவரசி.
பாருங்க, ஆக்கள் எல்லாம் வந்து இறங்கி கொண்டிருக்கிறான்.
உயர்த்தி உயர்த்தி ஏறி போங்க கூடாது.
ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து லைட் அடிச்சு காட்டுறாரு, ரெயின் வலிக்கிட ரெயின் வலிக்கிட போகுது. நாங்கள் இப்படியே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் போக போகிறோம். டைம் சரியாக இருட்டிட்டேனே. இப்போ நாங்கள் வெளியில் வந்துட்டோம். பாருங்க, வானம் இருட்டிட்டு.
வானம் எது வானம் இஞ்சி எப்போ ஒரு மாதம் இருட்டி தான் கிடக்குது. இஞ்சி வெளிச்சம் மாதிரி தெரியுது.
ஆனால் ஒரு அஞ்சு மணி ஆறு அஞ்சு மணிக்கெல்லாம் இருட்டிடும். முதல்ல அஞ்சு மணிக்கு வெளிச்சமாக இருக்கும்.
ஆறு மணி ஆறு கணக்கெல்லாம் வெளிச்சமாக இருக்குது.
ம் மார்கழி மாதம் அப்படி தான் இருக்கும். சரி, நாங்கள் ஸ்டேஷன்லேருந்து வெளிக்கிட போகிறோம். வழியில் அங்கால போய் பார்ப்போம்.
சந்தி இது ஹாஸ்பிட்டல். இந்த ரோட் வந்து பருத்துறை ரோடு தானே? ஓ பருத்துறை ரோடு தான்.
பரத்துற ரோடு.
ஆனால் பருத்துறை ரோடு ரெண்டாக பிரியுது இடைக்கு. என்ன ஒன்று பலாலி வீதி என்றும் இன்னொன்று பருத்துறை வீதி என்றும் பிரியுது. ரைட்டாக ரைட்டு போவோம்.
டைம் வந்து நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் ஓடுது. சி நாற்பத்தி ரெண்டு செகண்ட் ஓடுது.
பெருசாக ரோடு உண்மையா ஒன்று சொல்ல போகும் என்னண்டா, இந்த இந்த சந்தி இருக்குதானே, இதுதான் கொஞ்சம் சரியான பிஸியான சந்தி. எப்படியண்டா இதில் பீட்சா ஹட் இருக்கு. இந்தியாவில் நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரோடு சொல்கிறது, இந்த ஹாஸ்பிட்டல் இந்தியாவில் போனீங்கன்னா, ஐ மீன் இது இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து இடப்பக்கம் திரும்பினீங்கன்னா பொப்பாய்ஸ் இருக்குது, டொமினோஸ் இருக்குது, அது என்ன சேலம் ஆர்ஆர் பிரியாணி அதெல்லாம் இருக்க தான் இருக்குது. சரியான பிஸி. இதில் என்ன வேறுங்கட is of யூனி இதில் இருக்க இருக்குது. கொஞ்சம்
சிக்னல் போட்டுட்டு சிக்னல் வந்து இந்த கிரீன் லைட் வந்து கொஞ்சம் டைம் தான் கூட, ரெட் சிக்னல் வந்து கன நேரம் வேலை செய்யும். பாய். பார்த்து
சதோசா இது நர்சிங்.
நர்சிங் ஸ்கூல்
எனக்கு ஒன்று ஆ எனக்கு என்னடா உண்மையா எனக்கு இந்த இந்த நைட் டைம் வந்து ஓக் போக விருப்பம். மோட்டர் சைக்கிளில் போகிறது நானும் கலர்ஃபுல்லாக.
கலர்ஃபுல்லாகவும் இருக்கேன் இடம்.
இப்போ கிறிஸ்மஸுக்காக பாருங்க, இந்த லைட் போட்டிருக்காங்க பாருங்க. அதில் இந்த காகல் சூட் சிட்டி இருக்குது, அந்த காகல் ஸ்கொயர் அதை கொஞ்சம் அப்டேட் செஞ்சிருக்காங்க. லைட்டு லைட்டிங் புதுசாக கொடுத்துருக்காங்க.
ம் பாருங்க காகல், அட காகல்ஸ் டிசைனே மாத்திட்டு அதோட.
ஓ ஸ்கொயர் மாற்றி இருக்கு. பட் அங்கே நதியாசன் சொல்லிட்டு கடை ஒன்று இருந்தது. கிறிஸ்மஸ் டைம் தானே இப்போ டிசம்பர் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ஜிங்கிள் பெல் ஜிங்கிள் பெல் தான் பாட்டு போகுது.
ம் இங்க பாருங்க லைட்டை பாருங்க, ரோட்ல போட்டு வச்சுக்கிறேன் கலர்ஃபுல்லா
ஏங்க அப்படித்தான் இருக்கு. இது நேரம் இல்லை, நைட்டு ஒன்பது எட்டரை ஒன்பது மணியோட ஃபுல்லாக ஆஃப் ஆயிடும்.
எல்லாம் க்ளோஸ் பண்ணிருக்கிறேன்.
எப்படி நதியாஸ் இது நாங்கள் முந்தின நாள் வரைக்கும் எப்படி இருந்த மூணு வேல் நடந்து கொண்டு இருந்தோம். சொன்னால் ஏதோ ஒரு இந்தியன் கடை வரப்போகுது.
ம் ஓ இனி கிறிஸ்மஸுக்கு நல்ல ஆஃபர் எல்லாம் போகும் நதியாசில்.
ஆஃபர்கள் போகலாம்,
மறக்காம வந்து வாங்கிட்டு போங்க. இங்க பாருங்க நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு தான் போகினோம்.
வாங்க காசு இல்லையே ப்ரோ.
பாருங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். இரவுல பாருங்க பஸ் ஸ்டாண்ட் வந்து சரியான பிஸியாக தான் இருக்கு இரவுலையும்.
ஆனால் என்னன்னா இந்த இன்னொரு விஷயம் சொல்ல வேணும். இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து இலங்கையில் உள்ள பெரும்பாலான இடங்களும் பஸ் இருக்கு. கிட்டத்தட்ட என்னன்னு சொல்றது ஒரு தொண்ணூறு வீதமான இடங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் இருக்குது யாழ்ப்பாணத்துல இருந்து. ஆனா இதுல என்ன இஷ்யூ ஒன்று என்றால் இப்ப அந்த சீரற்ற காலநிலை காரணமாக கொஞ்சம் தடைப்பட்டிருக்குது. மலையங்களுக்கு இடையிலான போக்குவரத்து கொஞ்சம் தடைப்பட்டிருக்குது. பல்கலைக்கழகங்கள் இப்ப எங்களுக்கு நிப்பாட்டி இருக்காங்க இதனால. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பஸ் போக்குவரத்து ஓரளவு வளமைக்கு திரும்பி ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டை தான் அந்தாபுரத்துல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு விட்டுருக்காங்க. இது வந்து கஸ்தூரியார் வீதி. இது எப்படி இருக்கான்னு பாருங்க உண்மையா. இது கிறிஸ்மஸ் ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கு லைட் பண்ணி jingle bell jingle bell jingle all the way.
இல்ல கடையில பாருங்க, டக்குனு பஞ்சர் தொட்டி போட்டு பனி குளிச்சு கிறிஸ்மஸுக்கு டெக்கரேட் பண்ணி ஈஸி தெரியுமா?
ம்
டக்குனு கொஞ்சம் பஞ்சை பித்து கம்மை தொட்டி ஒட்டி போட்டு பனி லைட்டை போட்டுட்டு பனி பொழியுது.
லைட்டை போட்டு விட்டா சரி என்ன எல்இடி பல்ப்ஸ். ஓ ஆனால் இரவில் தான் கொஞ்சம் டவுன் பார்க்குற மாதிரி இருக்கு.
இரவுல பார்க்க பார்க்க கொஞ்சம் ஆசையா இருக்கு.
ஓ வெக்கை இருக்காது, ஹீட் இருக்காது.
வேற அந்த வெக்கைகள் ஹீட்டுகள் இருக்காது. ஆனா என்ன இந்த வாகன சத்தம் புகையல் இருக்கு.
ம் பகலில் இதை விட மோசமாக இருக்கும். இதை விலையும் ஓ ம்.
இரவு ஒரு ஒரு லுக்கா இருக்கும். என்ன அந்த லைட்டுகள் போட்டு அது தனி ஒரு சிக்னேச்சர் லுக் ஒன்று தெரியும் எல்லாத்துலயும்.